ஆப்ரிகோட், பாதாமி பழம். அவகாடோ, வெண்ணெய் பழம். ஆப்பிள், குமளி பழம். கூஸ்பெரி, நெல்லிக்காய். பனானா, வாழைப்பழம். கிரேப் ஃப்ரூட், பம்லிமாஸ். பொமிகிரானட், மாதுளை. பப்பாயா, பப்பாளி. டிராகன் ஃப்ரூட், தருகன் பழம். ரெட் பனானா, செவ்வாழை. பேஷன் ஃப்ரூட், கொடித்தோடை. டூரியன், முள்நாரி பழம். ஆரஞ்சு, தோடம்பழம். பேர், பேரிக்காய். செரி, சேலாப்பழம். ஸ்ட்ராபெரி, செம்புற்று பழம். பீச், புளிப்பேரி. கிவி ஃப்ரூட், பசலிப்பழம். பைனாப்பிள், அன்னாசி. வூட் ஆப்பிள், விளாம்பழம். மேங்கோ, மாம்பழம். ஃபிக், அத்திப்பழம். கிரேப்ஸ், திராட்சை. வாட்டர்மெலன், தர்பூசணி. மெலன், முலாம்பழம். ஸ்வீட் லெமன், சாத்துக்குடி. குவாவா, கொய்யாப்பழம். சப்போடில்லா, சப்போட்டா. ஸ்டார் ஃப்ரூட், விளிம்பி பழம். கஸ்டர்ட் ஆப்பிள், சீதாப்பழம். ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம். ப்ளூபெர்ரி, அவுரி நெல்லி. பிரெட் ஃப்ரூட், ஈரப்பலா. டேட்ஸ், பேரீச்சை பழம். ஐஸ் ஆப்பிள், நுங்கு. ஜாமுன் ஃப்ரூட், நாவல் பழம். ரோஸ் ஆப்பிள், நீர்க்குமிழி. ஜுஜுபி, இலந்தை பழம். லிச்சி, விளச்சி பழம். மங்குஸ்தீன், மங்குஸ்தான். நீம் ஃப்ரூட், வேப்பம் பழம்.
Rambutan, rambutan. Tamarind, புளியம்பழம். Lemon, எலுமிச்சை. Cocoa fruit, கொக்கோ பழம். Cashew apple, முந்திரி பழம். Blackberry, நாகப்பழம்.